ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 27வது பாடல் பார்க்க போறோம். முன் உலகளித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உணவு எனக் கருது தன்மையினள் மைந்த என் இனி உணர்த்துவது இனி சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தையும் வயிற்றினிடும் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். முன் உலகளித்து முற்பட உலகத்து உயிர்களை எல்லாம் காத்து முறை நின்ற உயிரெல்லாம் அவ்வாறு காக்கப்பட்டதால் முறையே நிலைத்து நின்ற உயிர்களை எல்லாம் தன் உணவு எனக் கருது தன்மையினள் தனது உணவுப் பொருள் போலவே எண்ணும் தன்மையை உடையவள். மைந்தா தசரத மைந்தனே, என் இனி உணர்த்துவது இனி சொல்ல வேண்டியது என்ன உண்டு? இனி சிறிது நாளில் இன்னும் சிறிது நாட்களிலே மண்ணுயிர் அனைத்தையும் நிலை பெற்ற உயிர்களை எல்லாம் வயிற்றின் இடும் என்றான். வயிற்றிலே போட்டுக்கொள்வாள் என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல முன் உலகளித்து அப்படின்னு வர்ற இடத்துல உலகளித்தல் அப்படின்னா பரிபாலித்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது உலகத்தை காத்தல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பாலனம் அப்படின்னாலே காப்பதுன்னு அர்த்தம். பரிபாலனம், பரினா இது ஒளிவட்டம், அதாவது சூரிய வெளிச்சம் எங்கெல்லாம் விழுதோ அது எல்லா இடமும் அப்படின்னு அர்த்தம். அதனால பரிபாலித்தல் அப்படின்னா இந்த பூமி மொத்தத்தையும் சொல்றாங்க. பூமியை காத்தல், உலகை காத்தல் அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி இது மண்ணுயிர் அனைத்தையும் அப்படின்னு வர்ற இடத்துல மண் அப்படிங்கிறது பெருமையை குறிக்கும். அதனால நம்ம வந்து சாதாரணமா ராஜாவை மன்னன்னு ஏன் சொல்றோம்னா பெருமை வாய்ந்தவன், ரொம்ப புகழ் நீடித்து என்றும் நீங்கா புகழ் கொண்டவன் அப்படிங்கிறதுனாலதான் அவனுக்கு மன்னன்னே பேரு. அதனால இந்த இடத்துல மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்று இருத்தல் எல்லா உயிரும் அப்படின்னு பொருள். ஏன்னா நம்ம இதுல திருக்குறள்ல மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்துல 8வது குறள், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு சொல்ற இடத்துல பரிமேலழகர் என்ன உரை சொல்லியிருப்பார்னா, ஈண்டு அறிவு என்றது இயல்பாகிய அறிவோடு கூடிய கல்வி அறிவினை, மண்ணுயிர் என்றது ஈண்டு அறிவுடையார் மேல் நின்றது, அறிவுடைமை கண்டு இன்புறுவது உரியார் அவராகலின் இதனான் தந்தையினும் அவையத்தார் உவப்பர் என்பது கூறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா என்னன்னா, யாரு வந்து ரொம்ப அப்பாவை விட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கேட்டா, இது ரொம்ப அறிவார்ந்த ஆன்றோர்கள் சான்றோர்கள், ரொம்ப அறிவு ஜாஸ்தியா இருக்கக்கூடிய, அறிவாற்றல் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து அவங்க அப்பாவோட ஜாஸ்தி சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல மண்ணுயிர் அப்படிங்கிறது எல்லா உயிரும் அப்படின்னு சொல்லல, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லல. ஏன்னா நிறைய பேர் பொறாமப்படுறவங்களும் இருப்பாங்கல்ல. அதனால பரிமேலழகர் என்ன சொல்றாரு, சான்றோர்கள் தான் இது உலக நன்மை கருதி அவர்கள் தான் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கறதுனால இங்க மண்ணுயிர் அப்படின்னு நிலை பெற்று இருக்கக்கூடிய உயிர்ங்கிறது சான்றோர்கள் மேல் நின்றது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதே பரிமேலழகர் தான் 11வது குறள், அதாவது வான் சிறப்புங்கிற அதிகாலத்துல முதல் குறள், அதுல வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரர் பாற்று அப்படிங்கிற குறளுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, உலகம் என்றது ஈண்டு உயிர்களை, உலகம் என்றது ஈண்டு உயிர்களை அவை நிலை பெற்று வருதலாவது பிறப்பு இடையறாமையின் எஞ்ஞான்றும் உடம்போடு காணப்பட்டு வருதல் அமிழ்தம் உண்டார் சாவாது நிலைபெறுதலின் உலகத்தை நிலைபெறுத்துகின்ற வானை அமிழ்தம் என்று உணர்க என்றார். இந்த இடத்துல சொல்லும் பொழுது மழை நீர் வந்து அமிர்தத்துக்கு சமம். ஏன்னா உயிரை, அதாவது இந்த பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இந்த சுழற்சியில உயிரை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது மழை நீர் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த இடத்துல மண் உயிர் அப்படிங்கிறது இந்த உலகத்துல வந்து சாதாரண உயிரே மண் உயிர் தான் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா ஆன்மாங்கிறது அழியாதது. அது வந்து நம்ம வேற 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 உடம்பு எடுத்து திரும்ப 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 பிறந்து இறந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோமே ஒழிய அது என்றுமே இருக்கும். உயிர்கள் என்றுமே இருக்கும். ஒரு உயிர் இல்லைன்னா இன்னொரு உயிர். அதனால அந்த மாதிரி தொடர்ச்சியா வர்றதுனால மழை நீரை அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த வித்தியாசத்தை சொல்றேன்னா, இந்த இடத்துல மண்ணுயிர் அனைத்தையும் வயிற்றினிடும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பூமியில இருக்கிற எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவா, இவ எல்லாத்தையுமே வயிற்றுல போட்டு சாப்பிட்டுருவா அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுக்காக இந்த இடத்துல மண்ணுயிர்ங்கிறது எல்லா உயிரையும் தான் குறிக்கும். இன்னொரு விஷயம், இங்க மைந்த அப்படி ராமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த விஸ்வாமித்திரன் ராமனை நோக்கி என்ன சொல்றாரு, மைந்த என் இனி உணர்த்துவது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல மைந்தங்கிற சொல்லுக்கு ஒரு உள்ளர்த்தமும் இருக்கு. ஏன்னா தசரதனை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம 177வது பாடல் கம்பராமாயணத்துல, அதை படிக்கிறேன் கேளுங்க. வைர வான்பூண் அணி மடங்கள் மொயம்பினான் உயிரெல்லாம் தன்னுயிர் ஒக்க ஓம்பலால் செயிரிலா உலகினில் சென்று நின்று வாழ் உயிரெல்லாம் உறைவது ஓர் உடம்பு ஆயினான் அப்படின்ற பாட்டுல மக்களுடைய மக்கள் உயிர் மண்ணுயிரை வந்து தன்னுயிராக தசரதன் கருதினான். அது போக ஒருபடி மேல போய் எப்படி உயிர் வந்து உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு உடம்புங்கிற கருவி இருக்கோ அந்த மாதிரி நாட்டு மக்களின் உடம்பாக தசரதன் இருந்தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல. அதைத்தான் இங்க விஸ்வாமித்திரரும் சுட்டி காமிக்கிறாரு. என்னன்னா, நீ கேட்டல ராமா, தசரதன் வந்து எப்பேற்பட்ட ஆட்சியில இப்படி ஒரு நிலத்துல, அவனுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலத்துல இப்படியா ஒரு நடக்குது, பாலைவனமா இருக்கு அப்படின்னு. அதனால தசரதனோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மைந்தா அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு ராமனை. ஏன்னா இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன, அதாவது மண்ணுயிரை தன்னுயிராக கருதுபவன் தசரதன். அப்பேற்பட்ட தசரதனின் மைந்தனே தாடகையோ மண்ணுயிரை கொன்று திரிகிறாள், அவ வந்து அதாவது தாடகையுடைய கொடுமையையும் தசரதனுடைய பெருமையையும் பொருத்தி பார்த்து உணர்த்துகிறார் கம்பர். நம்ம சாதாரணமா இப்ப சாதாரண கவிஞர்னா தாடகை எப்பேற்பட்ட கொடுமைக்காரி அப்படிங்கிறத ஒரு விவரிக்கலாம். கம்பர் ஒருபடி மேல போய் தசரதனுடைய பெருமைக்கும் தாடகையுடைய கொடுமைக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்படி நம்மளை, அதனாலதான் அப்படி அந்த மாதிரி நம்மளை பண்ணணுங்கிறதுக்காக தான் மைந்த அப்படின்ற வார்த்தையை கொண்டு ராவணனை கூப்பிடுறாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. முன் உலக அழித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உணவு எனக் கருது தன்மையினள் மைந்த என் இனி உணர்த்துவது இனி சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தையும் வயிற்றினிடும் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.